வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். அதாவது ரகுல் பிரீத் சிங் அப்படின்னு நடிகை, நாம் தமிழ் நடிகை தான். அயலான் இந்தியன் டுடேல நடித்த நடிகை, ரொம்ப கவர்ச்சிகரமாக நடிக்கக்கூடியவங்க. கல்யாணத்துக்கு முன்னாலேயும் சரி, கல்யாணத்துக்கு பின்னாலேயும் சரி, கல்யாணத்துக்கு பின்னாலேயும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவருடைய கணவன் ஜாக்கி பக்னானி அப்படிங்கிற ஒரு கணவன், அவர் பேர். கல்யாணத்துக்கு முன்னால் ரொம்ப சோசியலாக நடிக்கக்கூடிய நடிகை, கல்யாணத்துக்கு பின்னாலேயும் அதே மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறார் கணவனுடைய ஒப்புதலோட. ரெண்டாவது வந்து அவர் நடிக்கக்கூடிய பல வீடியோக்களை மற்ற ஷோன்ஸ் எல்லாம் வந்து சமூக வலைத்தளத்தில் பதிவிடக்கூடிய ஒரு நடிகை. அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு கல்யாணத்துக்கு பின்னாலும் கவர்ச்சிகரமான ஒரு நடிகை, நடிக்கக்கூடிய நடிகைன்னா ரகுல் பிரீத் சிங் தான். பல நடிகைகள் இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்க, ஆனால் கணவன் கூடாது அப்படிங்கிற விஷயம். அதே நேரத்தில் கவர்ச்சியில் வந்து கொஞ்சம் விலகிடுவாங்க. ஆனால் இந்த அம்மா அப்படி கிடையாது. ரகுல் பிரீத் சிங் இந்த நடிகை வந்து கல்யாணத்துக்கு பின்னால் இன்னும் படு கவர்ச்சி. கேட்டால் சில பேர் நடனத்தின் மூலமாக ரசிக்க கவர்ச்சி பண்ணுறாங்க, சில பேர் வந்து நடிப்பின் மூலமாக ரசிகர்களை கவர்ச்சி ப கவர் பண்ணுறாங்க. நான் வந்து கவர்ச்சியின் மூலமாக நடிகர்களை கவர்ச்சி, ரசிகர்களை கவர்ச்சி பண்ணுறேன். அதன் அடிப்படையில் வந்து எனக்கு வந்து இதான் முக்கியமாக தெரியுது, அதனால் வந்து நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு படு கவர்ச்சியான ஒரு நடிகை ரகுல் பிரீத் சிங். சரி, கல்யாணத்துக்கு பின்னால் நடிக்கிறதே பெரிய விஷயம் இந்த காலத்தில். ஏகப்பட்ட நடிகர் பார்த்தோம் அப்படின்னா கல்யாணத்துக்கு பின்னால் காணாமல் போயிடுறாங்க. அதில் ஏகப்பட்ட அடுக்கிக்கிட்டே போகலாம். நம்ம சிம்ரன்லாம் இன்றைக்கி தான் வந்திருக்கிறாங்க. அவங்களாம் வந்து இப்போ தான் ஒரு சான்ஸ் கிடச்சி போகக்கூடிய ஒரு சூழல் போயிட்டுருக்காங்க. ஏதோ முன்ன பின்ன ரெண்டு மூணு குழந்தைகள் இருந்தாலுமே கூட கல்யாணத்திற்கு பின்னால் ஜொலிக்கக்கூடிய வகையில் நடிகைகள் வாழ்க்கையை வந்து பளிச்சுன்னு சொல்லவே முடியாது. ஆனால் ரகுல் பிரீத் சிங் அப்படி இல்லை. நடிப்புக்கு நடிகை, நடிப்புக்கு நடிப்பு, கவர்ச்சிக்கு கவர்ச்சி. இத்தனைக்கும் அவர் கணவன் ஜா ஜாக்கி பக்ரானி அப்படிங்கிற ஒரு ஒப்புதல், அவரும் ஒரு இது ப்ரொடியூசர். ஆமாம், அதன் அடிப்படையில் அந்த அம்மாவுக்கு வந்து நடிகைக்கு ஒப்புதல் கொடுக்குறார். எப்படியோங்க கல்யாணத்துக்கு பின்னால் கவர்ச்சி, கல்யாணத்துக்கு பின்னாலே கவர்ச்சிகரமான நடிகை நடிகை நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். குழந்தை பிறந்ததுக்கு பின்னால் நடிப்பாரா அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக போயிட்டு இருக்கு. குழந்தை பிறந்ததுக்கு பின்னால் அப்படிங்கிறப்ப நம்ம யோசனை பண்ணிக்க வேண்டியதான். நம்முடைய குழந்தைகள் மற்றபடி வந்து நம்முடைய படங்களை எவ்வாறு பார்ப்பார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதன் அடிப்படையில் ரகுல் பிரீத் சிங் அப்படிங்கிறவங்க இப்போ தான் திருந்தலை, குழந்தை பிறந்த பின்னால் திருந்துவாங்களா அப்படிங்கிறத வரும் காலங்களில் பார்க்கணும். என்றாலுமே கூட திருமணத்திற்கு பின்னால் கவர்ச்சிங்கிறது ஒரு கணவனுடைய ஒப்புதலோடு நடக்கும். அது வந்து ரகுல் பிரீத் சிங்குக்கு ரொம்ப நடந்திருக்கு. அந்த வகையில் ரகுல் பிரீத் சிங் நடிகை வந்து